நீட் தேர்வை ரத்து செய்ய கோரும் 26 மனுக்கள் மீது உச்சநீதிமன்றத்தில் வரும் 8ஆம் தேதி விசாரணை நடைபெறவுள்ளது. நாடு முழுவதும் 24 லட்சம் மாணவர்கள் நீட் தேர்வு எழுதிய நிலையில் மதிப்பெண் முறைகேடு, வினாத்தாள் கசிவு, ஆள்மாறாட்டம் என பல புகார்கள் எழுந்தன. இதனால் மருத்துவர் ஆகும் கனவில் இருந்த மாணவர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்தனர். பீகார், குஜராத், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் உட்பட பல்வேறு மாநிலங்களில் முறைகேடுகள் நடைபெற்றது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டது. பீகாரில் நீட் கேள்வித்தாள் தலா 32 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்டதாகவும் தெரியவந்தது. இதையடுத்து சிபிஐ விசாரணைக்கு ஒன்றிய அரசு உத்தரவிட்டது. மேலும் தேர்வு முறைகேட்டில் ஈடுபட்ட சில மாணவர்களும் கைது செய்யப்பட்டனர். நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்களில் போராட்டங்களும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் குஜராத் பஞ்ச்மஹால் மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நீட் முறைகேடு தொடர்பான வழக்கின் விசாரணை அகமதாபாத்தில் உள்ள சிபிஐ நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. இதனிடையே நீட் தேர்வு முறைகேடுகள் தொடர்பாகவும் அதனை ரத்து செய்ய உத்தரவிடக் கோரியும் உச்சநீதிமன்றத்தில் ஏராளமான வழக்குகள் தொடரப்பட்டன. உச்சநீதிமன்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள தரவுகளின்படி இவற்றில் 26 மனுக்கள் வரும் 8ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு பட்டியலிடப்பட்டுள்ளன. இந்த மனுக்கள் தலைமை நீதிபதி DY Chandrachud தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வருகின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.